சார் ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல சார், இப்போ உங்களுடைய பலம்னு நீங்க கருதுற எல்லாம் இப்போ அதிமுக அலையன்ஸ்ல ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணியில பலம் நீங்க நினைச்ச எல்லாம் இப்போ வெளியே வந்து மாறா vijay நோக்கி நகருது. செங்கோட்டையன் போய் சேர்ந்துட்டாரு, பிற கட்சிகளும் அதுக்கான சாத
நீங்க அதை அப்படி சொல்லாதீங்க, செங்கோட்டையன் போய் சேர்ந்துட்டாருன்னு சொல்லாதீங்க.
இல்ல இல்ல இல்ல
சேர்ந்துட்டார்ல சார்.
எங்க
இல்ல தாவேக்கால
தாவேக்கால
அப்படி விவரமா
இணைந்துட்டார்.
சரி, தாவேக்கால இணைஞ்சிட்டாரு அவரு, அவர் தாவேக்கால இணைஞ்சிட்டாரு.
சொல்லுங்க.
அப்போ இன்னும் பிற கட்சிகளும் அதை நோக்கி நகர மாதிரி தெரியுது. நேத்து இல்ல சார், நேத்து ttv தினகரன் ஒரு வார்த்தையை சொல்றாரு, அதிமுக பலவீனமா இருக்கு, ரெட்டையில பலவீனமா இருக்கு, எடப்பாடிக்கு அந்த கேப்பபிலிட்டி இல்ல, எது திமுக எதிர்க்கிற கேப்பபிலிட்டி இல்ல. சோ vijay ஒரு நல்ல கூட்டணியை அமைக்கிற பட்சத்துல அது வலுவான போட்டியா இருக்குன்ற வரைக்கும் வந்துட்டாங்க.
ரெண்டாயிரத்தி நாலு பேர் சேர்ந்தாங்க.
இப்போ என்ன என்ன நினைக்கிறீங்க இந்த நீங்க
நம்மோட ரெண்டாயிரத்தி ஏழு.
திமுக வர்சஸ் tvk அப்படிங்கறதுதான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க.
இல்ல கண்ணு முன்னால் நடக்கிறதாச்சுதான்
கண்ணு முன்னால் ஒரு கவுன்சிலர் கூட இல்லையா உங்களுக்கு, ஒரு எம்எல்ஏ கூட இல்லை. ஒரு
அவர்கிட்ட போறாருல சார், ஐம்பது ஆண்டு அரசியல் வாய்ந்த செங்கோட்டையன் அவர்கிட்ட தானே போயிருக்காரு. இப்போ
சார் வந்து சில இடங்கள்ல வந்து துரியோதனன் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, சேராத இடந்தனில் சேர்ந்தா என்ன நடக்கும்? தோல்வி தான் நடக்கும். அதனால வந்து நீங்க இன்னைக்கு எழுதி வச்சுக்கிட்டுங்க, உறுதியா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. இன்னும் தேர்தலுக்கு பல நாள் பல வருஷம் ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாள் தான் இருக்கு. அதனால் வெகு விரைவில் நிறைய மாற்றங்கள் மக்கள் மனசுல வந்திருக்கு. நிச்சயமா ஆட்சி மாற்றம் உறுதி. நீங்க நினைக்கிறது கேட்கிற கேள்விக்கு மாறான செய்திகள் பீகார் மாதிரி வந்து சேரும்.
திமுக சார் சார் திமுக எதிர்ப்பு ஓட்டு பிரியுமா பிரியாதா?
சார் இப்போ
பிரியாவே பிரியாது இல்லைங்களா? அப்போ
திமுகவுடைய எதிர்ப்போட்டெல்லாம் எங்களுக்கு தான் வரும். நாங்கள் தானே சார் ஆண்ட கட்சி.
எப்படி சார் உங்க இடத்துக்குங்களே அங்க போகும்போது உங்க
எங்கிட்ட யாரு யாரு போறாங்க? ஒரு ஆள் தானே போறாங்க சார்.
ttv தினகரன், ஓபிஎஸ்
தினகரன் வந்து எங்க போன சட்டமன்றத்தில் எங்க கூட இல்லையே.
நாடாளுமன்றத்தில் இருந்தார்.
போன சட்டமன்றத்தில் மதிப்புக்குரிய ttv தினகரன் எங்கள்கிட்ட கூட இல்லையே. அவர் இப்ப எங்க போயிருக்காருன்னு நீங்க சொல்றீங்க.
சார் இல்ல தினகரன் இப்ப கூட சார் தினகரன் இப்ப
நீங்க சொல்றது தவறு தானே?
இல்ல அலையன்ஸ்ல இருந்து வெளியே வந்துட்டார்ல சார்.
கூட அஹ், நட்பின் ரீதியாக
இல்ல இல்ல போன சட்டமன்றத்தில் அவர் இல்லை, எங்க கூட இல்ல இல்ல
இல்ல இப்ப கூட தினகரன் அவர்கள் வந்து நட்பின் ரீதியாக பாஜக வந்து எங்கிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா என்டிஏ கூட்டணியில வந்து அழைக்கிறதுக்கு யாரும் பேசலன்னு சொல்லி இப்ப சொல்லிருக்கு.
சார். நட்பு ரீதியா நான் வந்து திமுக கூட பேசிட்டு தரேன் நட்புல. நேற்று கூட
இல்ல என் கூட்டணிக்கு யாருமே அழைக்கலன்னு சொல்றாங்க.
சார் அவர் வெளியே போயிட்டார் சார். அதுக்கப்புறம் நம்ம எப்படி அழைக்க முடியும்?
சார் இப்போ எதிர்கட்சிகள் எல்லாமே தேர்தலுக்கான வேலைகள் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் நீங்க அதுக்குள்ள பேச்சுவார்த்தையோ அல்லது எந்தக்கான நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல.
காங்கிரஸ் எவ்வளவு சீட்டு சரி?
இல்ல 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 ஒரு நிமிஷம்.
இப்போ எதிர்கட்சிகள்
நாங்க நடவடிக்கை எடுக்கலன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல தேர்தலுக்கான வேலைகள் பார்த்த மாதிரி தெரியலையே, அதுதான் சொல்ல வரேன்.
இல்ல அது எப்படி நாங்க பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். நாங்க பண்ற வேலை உங்களுக்கு தெரியாது இல்லையா? உங்களுக்கு அவங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க? காங்கிரஸுக்கு இத்தனை சீட்டு அலாட் பண்ணியிருக்காங்களா?
விடுதலை சிறுத்தைகள் எத்தனை சீட் அலாட் பண்ணியிருக்காங்களா? அவங்க வந்து ஏதாவது பேச்சுவார்த்தை தொடங்கி இந்த ஆஃபீஸ்லேருந்து அந்த ஆஃபீஸ் போயிருக்காங்களா? இல்லை ஆட்சியில் பங்கு கொடுப்பாங்களா? ஏதாவது செய்தி வெளியே வந்திருக்கா? எந்த வேலையை தொடங்கியிருக்காங்கன்னு சொல்றீங்க?
கூட்டணியில இருக்கிறோன்றதை உறுதிப்படுத்தி இருக்கிறாங்களா சார்?
அதுவும்
கூட்டணியில இருக்கிறோன்றதை உறுதிப்படுத்திருக்காங்க.
ஆ
அந்த வகையில நம்மகிட்ட கூட்டணிக்கு வாரோன்றது இன்னும் யாருமே குறிப்பிட்ட கட்சியில தவிர எதுவும் இல்லை
இப்போ வந்து கூட்டணி தான் வச்சு ஜெயிக்கணுங்கிறது இது வரைக்கும் நடந்திருக்கா உங்களுக்கு? இது வரைக்கும் கூட்டணி மட்டும் வச்சு ஆட்சி முடியும்னு எந்த தேர்தலில் நீங்கள் சொல்லுங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல யார் யாரெல்லாம் கூட்டணியில் இருந்தாங்க, யார் ஜெயிச்சாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எத்தனை பேர் கூட்டணி வச்சாங்க, எம்ஜிஆர் எப்படி ஜெயிச்சார்? எண்பது வரலாறு சொன்னால் உங்களுக்கு தெரியாது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பார்த்தீங்கன்னா நிறைய காங்கிரஸ் dmk கூட்டணி ஜெயிக்கல. தொண்ணூத்தாறுல அம்மா காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்கல, பெருங்கூட்டணி ஜெயிக்கல. நிறைய உதாரணம் இருக்கு. அதனால நீங்க கூட்டு ஆ ரெண்டாயிரத்தி பதினொன்று கூட்டணியை வச்சு மட்டும் சொல்ல முடியும். கேட்டு கேட்டு கே கே கேளுங்க.
சார், ஒரே ஒரு இதுதான், கோச்சிக்காங்க. annamalai வந்து சமூக வலைதளங்கள் தான் பரவிட்டு இருக்குது. அவர் தனி கட்சி ஆரம்பிக்க போறான்னு சமூக வலைதளத்துல பரவிட்டு இருக்குது.
மதிப்புக்குரிய annamalai அவர்கள் எங்கள் கட்சியில் இருக்காங்க, கட்சியுடைய மாநில தலைவராக இருந்தாங்க. நான் இன்னைக்கு மாநில தலைவராக இருக்கேன். நாளைக்கு நான் மாநில தலைவர் இல்லாமல் இருக்கலாம். அதுக்காண்டி நான் தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டேன், அவரும் ஆரம்பிக்க மாட்டார்.
சார். ஒரு நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவராக இருக்கீங்க, பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கீங்க. ஒரே சவாலான விஷயம், நிறைய பேர் வெளியில போற காரணம் எடப்பாடி வந்து வேணாம்னு சொல்றாங்க. அந்த எடப்பாடி வேணாம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு நீங்க தலைமைக்கு முன்னெடுத்து செல்வீங்களா? எடப்பாடி வேணான்ற ஒரு விஷயம் நீங்க முன் வைப்பீங்களா? வாய்ப்பு இருக்கா?
யாரும் வேண்டாம்னு
எடப்பாடி வேணான்னு, எடப்பாடினாலதான் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, இந்த கூட்டணி பலம் பெறாம இருக்குன்னு ஒரு அடிப்படுது.
நீங்க கே நீங்க கேட்கிற கே நீங்க கேட்கிற கேள்வியே சரி, ஒட்டுமொத்தத்திலே சரி. எப்படி இல்ல இல்ல அது எப்படி அவர் தலைமை அவர் தலைமையில எங்க கூட்டணியே கொண்டு வரோம், ஆட்சியை கொண்டு வரோம்னு சொல்றோம்.
இல்ல, அந்த தலைமையை மாற்றிட்டால் அந்த ஒற்றுமை இணையுன்றாங்களா சார்? அதை முன் வைப்பீங்களா நீங்க? என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அவரு தான் உங்களுக்கு எடப்பாடி மாற்றம் இல்லை, உறுதியா இருக்குல்ல.
ஆமா, உறுதியா இருக்கலாம்.
சார், சார், இந்த கார்த்திகை தீபம் வந்து ஏத்தி போராடி வெற்றி பெற்றாங்கன்னு இனிப்பெல்லாம் கொண்டு கொடுத்து கொண்டாடுறாங்க.
பல ஆண்டுகள்
ஆனா வந்து கலவர பூமியா மாத்த பாக்குறாங்கன்னு சொல்லி மதுரை எம்பி சு வெங்கடேசன் சொல்லியிருக்காங்க. இந்த இதை வந்து உட்காருங்க சார். ஒரு அதாவது எல்லா பேரும் பட்டாசு எடுத்து கொண்டாடுறாங்க கோயில் எல்லாம். இங்க எம்பி என்ன சொல்றாருன்னா கலவர பூமியா மாத்த பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஒருவேளை அந்த கலவரத்தை அவர் தூண்ட பாக்குறாரான்னு எங்களுக்கு தெரியல. கலவரத்தை தூண்டக்கூடிய கதாநாயகனே அவர் இருப்பாராங்கிறது எனக்கு டவுட்டா இருக்கு.
இல்ல இல்ல சார், இப்போ
இதுல ஏதாவது கலவரம் நடந்தா சு வெங்கடேசன் தான் பொறுப்பு.
இல்ல இது
அது மட்டும் இல்லை, இது இல்ல இது வந்து அவரவர்கள் சார்ந்த சமயத்தை பொருத்தமான விஷயம். அவங்க நீதிமன்றத்துக்கு போய் தீபம் ஏத்தணுங்கிறாங்க. இது ஆண்டாண்டு காலங்காலமாக உள்ள ஒரு செயல். இது அதுல சில இடர்பாடு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்ப நீதிமன்றத்துல வந்து அதை வந்து இப்ப திருப்பி தீபம் ஏத்தலாங்கிறாங்க. இதுல ஏத்துறதுல யாருக்கு எது எது சங்கடம் இருக்கா?
இல்ல சார், அது நடைமுறை
இல்ல நான் கேட்கிற கேள்வி, இதுல தீபம் ஏத்துறதுனால சு வெங்கடேசனுக்கோ அவங்க குடும்பத்திற்கோ அல்ல அவங்க சார்ந்த கட்சிக்கோ எதுவும் பிரச்சனை இருக்கா?
இருந்தா சொல்லுங்க, அது தப்புன்னா தப்பு மாத்தி.
பொது பொது அமைதிக்கு தான் சார் பிரச்சனை வருது. இது வரைக்கும் இல்லாத நடைமுறையில இது மீன்ஸ் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டுல அப்பெல்லாம் நீதிமன்றம் தடுத்து நிறுத்தியிருக்கு ஏத்தக்கூடாதுன்னு சார்.
ஆ, நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி தீபம் ஏத்திட்டு இருக்காங்க.
அது இப்ப என்ன ஆர்டர் போடுறாங்கன்னா ஜட்ஜு வந்து ஏ ஏத்துங்கன்னு சொல்லி கோயிலுக்கு ஆர்டர் போடுறாரு. தடை இல்லைன்னு சொன்னா கூட பரவாயில்லை, ஏத்துங்கன்னு சொல்றாரு நேரடியா.
அதுல என்ன தப்பு? அதாவது ஒரு அரசாங்கம் வந்து அதை தடை பண்ணி வச்சிருக்கு, நீதிமன்றத்துக்கு போறோம், அவங்க வந்து ஏத்தலாம்னு சொன்னா அதுல என்ன உங்களுக்கு வருத்தம் இருக்கு? அதுல என்ன வருத்தம் உங்களுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியாது.
இல்ல, அந்த தீர்ப்பை எதிர்த்து அந்த தீர்ப்பை எதிர்த்து அரசே கோர்ட்டுக்கு போறதா ஒரு தகவல்.
இல்ல இப்போ
அதாவது ஒரே ஒரே நிமிஷம், இவ்வளவு சொல்றீங்கல்ல, இன்னைக்கு மத்திய அரசு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், அதாவது ஃபார்வர்ட் கம்யூனிட்டி.
சார் இப்ப தீர்ப்பு
அதுல பாத்தீங்கன்னாக்கி எல்லா கம்யூனிட்டி இருக்கு, பிள்ளைமார் இருக்கு, செட்டியார் இருக்கு, முதலியார் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, உருது பேசக்கூடிய முஸ்லீம்ஸ் இருக்காங்க. அது பத்து சதவீதம் மத்திய அரசு இடஒதுக்கீடு கொடுத்துருக்கு. ஆனா இந்த அரசாங்கம் அது கொடுக்க கூடாதுன்னு சொல்லுது. எந்த விதத்துல நியாயம் அது?
நீதிபதி மேல ஏத்தலாம்னு சொல்லிட்டாரு, இன்னும் அவங்க நடவடிக்கை எடுக்கல, இன்னும் முடிவு எடுக்கலன்னு சொல்றாங்களா சார்?
நீதிபதி ஏத்தலாம்னு சொல்லிருக்க, அதுக்கு தான் நீங்க கேள்வி கேட்டுறீங்க. நடவடிக்கை எடுத்திருக்காங்களா இல்லையாங்கிறது அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும்.
சார் தீபம் ஏத்தலாம்
அதிகாரிகள் யாருடைய கையில இருக்கு? இன்னைக்கு tamilnadu அரசாங்கம் கையில இருக்கு.
சார் தீபம் ஏத்தலாம்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்போ கோவில் நிர்வாகமே தீபங்கள் ஏத்துறதுக்கு அனுமதி இருக்குங்களா? இல்ல வந்து உங்களின் சார்பாக தான் கோயில் ஏத்துறதுக்கான கோரிக்கை வைக்கிறீங்களா?
இல்ல அது ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கிறது தெரியல. அது போல இப்ப நான் வந்து நான் உங்க கேட்கிற இல்லை ஏத்தலாம், நானே ஏத்தலாம்னு சொல்ல முடியாது.
சார், வெறும் அதான் தீபம் ஏற்றலாம் தான் அனுமதி.
அதாவது என்ன நடைமுறையில இருக்கோ, எப்படி நடைமுறை சிக்கல் இல்லாம பண்ணணுமோ. இதுல சூ வெங்கடேசனுக்கு என்ன இருக்கு?